மார்க்கெட்டு நம்மளோட கூட தான் போய்கிட்டு இருக்கு. இருக்கிறதுலே தமிழ்நாடு ப்ரைஸில் நம்ம தான் கம்மியாக கொடுக்குறோம். ஒரே ஓனர் வெறும் 99,000க்கு இந்த வண்டியை தரேன். 2019 வெறும் நம்ம லோ ப்ரைஸில் கொடுக்குறோம். என்ன ப்ரைஸ்னு கடைசியாக சொல்கிறேன். இந்த ப்ரைஸ் என்னென்னா யாரும் தர முடியாத விலை. 2016 மாடலில் வெறும் 99,000க்கு தரேன். கெவின் பாஸ்கர் மூலியமாக வாங்க, அதில் என்ன ஆஃபர் பண்ணி போகிறோமோ பண்ணி தந்துடுறேன். நான் ரெண்டு எடுக்கும்போது என்ன வேலைகள் இருக்கோ அதை உங்களுக்கு திருப்தி பண்ணி தந்துடுறேன். இங்கேயே நான் பார்த்து தந்துடுறேன். உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடு இல்லைன்னா இது வேலை எனக்கு பார்த்தாங்கன்னா நான் கண்டிப்பாக பார்த்துறேன். இந்த வண்டியில் பெனிஃபிட் பண்ணி தருவோம். ஒரு வண்டிக்கு 3 ரூபா இல்லை பெட்ரோல் டேங்க் ஃபில் பண்ணி கொடுத்துருவோம். ஏதாவது ஒன்று பண்ணி கொடுப்போம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் ட்ரீம் பைக்ஸ்லேருந்து பேசுகிறேன், karaikudலேருந்து பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போகிறது ஒரு 15 வண்டி வந்திருக்கு. அதை தான் ஒன் பை ஒன்னாக போய் இப்போ பார்க்க போகிறோம். முன்னாடி இருந்த சேல்ஸுக்கு இப்போ உங்களால் அதிகமாக நமக்கு சேல்ஸ் ஆகிக்கிட்டு இருக்குது, வண்டி இதாகிக்கிட்டு இருக்குது. உங்களோட சப்போர்ட் தான் இது வரைக்கும் நம்ம நல்லா ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் உங்கள் சப்போர்ட்டை நம்ம வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு கெவின் பாஸ்கருக்கு நம்ம ரொம்ப நன்றி சொல்லணும். நம்மளோட மூஞ்சியும் நல்லா காமிஸ்டாப்பில், நம்மளோட கடையும் நல்லா காமிஸ்டாப்பில். பொதுவாக யாருமே bullet மட்டும் பண்ணுறதில்ல, நம்ம தான் karaikudயில் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஒவ்வொரு வண்டி கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு 15 நாள் அலைய வேண்டியதாக இருக்குது ஒரு வண்டிக்கு. நம்மளை தேடி வந்தால் நம்மளால் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தருவோம். அதுவும் கெவின் பாஸ்கர் மூலமாக வந்து பெனிஃபிட் பண்ணி தருவோம். ஒரு வண்டிக்கு 3 ரூபா இல்லை பெட்ரோல் டேங்க் ஃபில் பண்ணி கொடுத்துருவோம். ஏதாவது ஒன்று பண்ணி கொடுப்போம். ஒவ்வொரு வண்டியும் அதில் உள்ள என்னென்னு பார்த்துருவோம். இப்போ கணக்கில் என்னென்னு பார்க்க போகிறோம்னா, இது வந்து 2014 ஒரே ஓனரு. இப்போ bullet டை பொறுத்தவரைனா நமக்கு என்ன மெயின்டெனன்ஸே இல்லை. இதில் வந்து நம்ம ஏன் bullet பண்ணுறோம்னா மற்ற வண்டியில் எதுவுமே இல்லை. இதில் வந்து இன்ஜின் ஆயில் டாப் அப் பண்ணிட்டு செயின் ப்ராக்கெட் சின்ன சின்னது செயின் ப்ராக்கெட் ஆயில் அடித்தோம்னா நீட்டாக ஓட்டிக்கிட்டு இருக்கலாம். அப்போது வேறு எக்ஸ்ட்ரா நம்ம வந்து இதில் யாருமே இன்ஜின் கேரண்டி கொடுக்க மாட்டாங்க. ராயல் என்ஃபீல்டை பொறுத்தவரை நம்ம royal enfield பொறுத்தவரை நம்ம தான் இன்ஜின் கேரண்டி கொடுப்போம். மற்ற வெஹிக்கிள் யாருமே இன்ஜின் கேரண்டி கொடுக்க மாட்டாங்க. நம்ம வந்து royal enfield ஒரு மாதம் கொடுப்போம் கேரண்டி. ஆயில் மட்டும் கரெக்டாக டாப் அப் பண்ணிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கலாம். மெயினாக அதில் வந்து எந்த மெயின்டெனன்ஸுமே இல்லை. மெயின்டெனன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு செயின் ப்ராக்கெட் தான் வரும். ஆயில் மட்டும் கரெக்டாக டாப் அப் பண்ணிட்டோம்னா ஓகே தான். இது இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 2014 1,05,000. முன்னாடி வந்து நம்ம கம்மியாக கொடுத்தோம். இப்போ வந்து பட்ஜெட் royal enfield கூட போயிடுச்சு. நம்மளால் தவிர்க்க முடியாத சூழ்நிலை. நம்ம இதுலேயும் நம்மளுக்கு என்ன பெஸ்ட்டாக ஆஃபர் பண்ணி தருவோமோ நீங்கள் நேராக வாங்க, நம்ம பெஸ்ட்டாக ஆஃபர் பண்ணி தருவோம். வேறு வண்டியை நல்லா ஓட்டி பார்த்துட்டு வேறு ஏதாவது குறைகள் இருந்தால் அதை சொல்லிடுங்க, நம்ம சரி பண்ணி கொடுத்துருவோம். 2014 ஒரே ஓனர். இது வந்து பார்த்தீங்கன்னா TN 37 Coimbatore வண்டி. இது வந்து 2016 ரெண்டு ஓனரு, ஓனர் மட்டும் ரெண்டு ஓனரு. இது வந்து கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 21,458 548 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இது பாடி வந்து நல்லா இருக்குது, ரயிலாக சைனிங் எந்த ஒரு குறையுமே இல்லை. ஃப்ரண்ட்டு டிஸ்க்கு வரும்.
இதில் சைலன்சர் மட்டும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போட்டிருக்கு. உங்களுக்கு சைலன்சர் மட்டும் ப்ராப்ளம்னா மாற்றி தந்துடுறேன். ஏன்னா இப்போ வண்டியோட வந்ததோட அப்படியே இருக்குது. நான் கம்பெனி சைடில் மாற்றினா மாற்றுறேன், இல்லை வேறு ஆல்ட்ரு பண்ணி மாற்றுறேன்னா மாற்றி தந்துடுறேன் இந்த வண்டியில். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒரே ஓனர்னா 1.25. இது ரெண்டு ஓனர்னால உங்களுக்கு 1,20,000 ரூபாய்க்கு தரேன் நான் வந்து இந்த பைக்கை. அதுலேயும் நேரம் நீ கவின் பாஸ்கர் மூலமாக வந்தீங்கன்னா எது என்னால் பெஸ்ட்டாக என்ன ஆஃபர் பண்ணி தர முடியுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆஃபர் பண்ணி தரேன். இதில் டயர் பாண்டி பார்த்தீங்கன்னா இதில் ஃப்ரண்ட்டில் நல்லா இருக்கும், ஒரு 80% இருக்குது. அதே பேக்கில் பார்த்தீங்கன்னா அது ஒரு 75% இருக்குது. இந்த டயர் பாயிண்ட்டுக்கு நமக்கு இன்னும் ஒரு 10,000 கிலோமீட்டர் ஓட்டலாம், அதுக்கு மேலே ஓட்டிக்கிறலாம். இது வந்து ரெண்டு ஓனரு 1,20,000 பண்ணலாம். நீங்கள் நேராக வாங்க, ஏதாவது என்ன அட்ஜஸ்ட் பண்ண முடியுமோ உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி தரேன். இதெல்லாம். மூணாவது வண்டி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இது வந்து 2018 ஒரே ஓனரு, அதே பிளாக்கு தான். இது கிலோமீட்டர் என்னென்னா வெறும் 14,745 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இதில் என்ன ஸ்பெஷல்னா ஒரு முன்னாடி வந்து LED light போட்டிருக்கு. சிங்கிள் பம்பர் வந்துன்னா ஏன்னா ரைட் சைடு அந்த வந்து ஹேண்டிலில் வந்து லைட் எரியும். வேறு பார்த்தீங்கன்னா டயர் பாண்டி வந்து அதே இது ஒரு 75%, பேக்கில் ஒரு 75% இருக்குது. மற்றபடி வண்டி குட் கண்டிஷன் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க, அழகாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம எடுத்து ஒரு வாட்டர் வாஷ் பண்ணி ஓட்டினா மட்டும் போதும், ஆயில் மட்டும் சேஞ்ச் பண்ணிக்க வேண்டியது. வேறு ஏதாவது சின்ன சின்ன குறைகள் இருந்தால் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தந்துடுவோம். நேரில் வாங்க, ஓப்பனாக சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ நம்ம பெஸ்ட்டாக பண்ணி தந்துடுவோம். ஏன்னா கரெக்டாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் தான் அடுத்தடுத்து நம்ம பண்ண முடியும். நீங்கள் அதே மாதிரி நமக்கு நல்லா சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க. இப்போதைக்கு ஏதாவது எனக்கு இது சரி பண்ணி கொடுங்க, அது சரி பண்ணி கொடுங்கன்னா நம்ம இதே சரி பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் ஓப்பனாக ட்ரையல் பண்ணிவிட்டு ஒரு 2 கிலோமீட்டர் கூட நல்லா ஓட்டுங்க. உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் தான் அதுக்கப்புறம் கம்ஃபர்டபுளாக நம்மளே சரி பண்ணி தந்துடுவோம். என்ன சரி பண்ண முடியுமோ அதை சரி பண்ணி தந்துடுவோம். இதோட ரேட்டு என்ன பார்த்தீங்கன்னா 2018 வெறும் 1,40,000 தரேன். மார்க்கெட்டு நம்மளோட கூட தான் போய்கிட்டு இருக்குது. இருக்கிறதுலே தமிழ்நாடு ப்ரைஸில் நம்ம தான் கம்மியாக கொடுக்குறோம். ஏன்னா அது மாதிரி தான் கஸ்டமர் நம்ம சொல்கிறாங்க, நம்மளை சொல்லலை, கஸ்டமர் சொல்கிறாங்க. அதுக்கேற்றாப்புல நம்ம கம்மியாக தான் கொடுக்கும். இன்னும் நம்ம கம்மியாக தான் கொடுக்க பார்க்குறேன். ஆனால் எனக்கு வந்து வண்டி கிடைக்கல. எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு கம்மியாக கொடுக்குமோ அது அளவுக்கு நம்ம சேல்ஸ் அதிகமாக இருக்குது. எவ்வளோ எவ்வளோ கம்மியாக கொடுக்குமோ அந்தளவுக்கு நான் கம்மியாக கொடுக்குறேன். நீங்கள் அவசியம் வாங்க, நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா நாலாவது வண்டி பார்க்க போகிறோம். இதோட கலர் வந்து ரெட்டு. ஓனர் சீரியல் மட்டும் ரெண்டு ரெண்டு ஓனர் வந்து, அதாவது ஓனர் ஏன் மாற்றினாலும் சில பேர் ப்ராப்பராக இருக்கணும். அந்த ஃபஸ்ட்டு ஓனர்லேருந்து வாங்கும் போதை வேறு ஏதாவது ஃபைன் அடித்தா அவங்களுக்கு மெசேஜ் போகனால தான் ஓனர் ப்ராப்பராக இருக்கிறத ஓனர் மாற்றுவாங்க. இப்போ கட்டாயம் கொண்டு வந்துட்டாங்க ஓனர் மாற்றுற மாதிரி. இது வந்து ரெண்டு ஓனரு. ஓனர் மாற மாற நமக்கு மெயின்டெனன்ஸ் வந்து இன்னும் நல்லா சூப்பராக வச்சுருப்பாங்க. ஏன்னா ஒவ்வொரு ஓனருக்கும் ஒவ்வொரு டைமாக பார்த்துக்கிடுவாங்க. ஓனர் ஆக ஆக இன்னும் நல்லா வெல் மெயின்டெனாக வச்சுருப்பாங்க. அதில் வந்து இது பார்த்தீங்கன்னா 2017 மாதிரி இருக்காது, 2019 மாதிரி இருக்கும். கலரில் எந்த ஸ்க்ராச்சஸும் கிடையாது. இதில் வந்து பம்பர் போட்டிருக்கு. இது பம்பர் வந்து மேட் பிளாக் பம்பர் போட்டிருக்கு. மற்றபடி டயர் கண்டிஷன் வந்து இதில் வந்து ரெண்டுமே 80% இருக்குது.
இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வந்து 21,000 சில்லற ஓடி இருக்குது வந்து கிலோமீட்ரு. வேறு இன்ஜின் வந்து வெல் கண்டிஷனாக இருக்குது. நம்ம வந்து நமக்கு பிடிச்சிருந்தா ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம். இது வந்து ப்ரைஸ் என்னன்னா 2017, இது வந்து 1,30,000 தான். ரெண்டு ஓனர் மட்டும் சீரியல் ரெண்டு ஓனர், 1,30,000 பண்ணித்தரேன். நீ கெவின் பாஸ்கர் மூலியமாக வாங்க, வேறு ஏதாவது பெஸ்ட்டாக பண்ணி தரணும், பைசா பண்ணி தந்துறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது அஞ்சாவது வண்டி பார்க்க போகிறோம். இருக்கிறதுலே bullet இல் வந்து எக்ஸ்பென்சிவான கலர் வந்து இந்த கன்மெட்டல் கிரே கலரு. இது மட்டும் விலை அதிகமாக வரும். மற்ற வெஹிக்கிளோட இது ஒரு 10,000 ரூபா கூட வரும் நம்மகிட்ட வந்து. இது வந்து 2018 மாடலு, வெறும் 25,667 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டயர் பாயிண்ட் எப்போதுமே ஒரு 75% இருக்கும். வண்டியில் வந்து கிராக்கு எதுவுமே இல்லை. செயின் ப்ராக்கெட்டும் சூப்பராக இருக்குது, எல்லாம் மாற்றி வச்சுருக்காங்க. சைலன்சர் வந்து கம்பெனி சைலன்சரு. உங்களுக்கு பீட்டு சைலன்சர் வேணும்னா நம்மளே வாங்கி தருவோம். மார்க்கெட்டில் என்ன போதோ அதோட ஒரு 500 கம்மியாக கூட கொடுப்போம் பீட்டு சைலன்சரு. நம்ம பெரும்பாலும் என்ன பார்க்குறோம்னா காலையில் வந்து பேட்டரி டவுனாலும் காலையில் யாரும் செல்ஃப் போடக்கூடாது, கிக்கர் தான் போடணும் காலையில். இதில் ஃபஸ்ட்டு மெயின்டெனன்ஸ் சொல்கிறேன், காலையில் இந்த சொன்ன கிக்கர் போடணும். எடுக்கும் போதை கிக்கரை போட்டு சாவியை வந்து ஆன்லேயே வச்சுருக்கக்கூடாது. கிக்கரை போட்டுட்டு காலை வந்து செயின் ப்ராக்கெட்டை ஒரு ஸ்ப்ரே மட்டும் அடிச்சிருந்தா கரெக்டாக லெவல் பார்த்தா ஸ்ப்ரே மட்டும் வாரத்துக்கு ஒன்ஸ் யூஸ் பண்ணி அந்த கிரிப்னஸ் கரெக்டாக கிடைக்கும், மைலேஜ் கரெக்டாக கிடைக்கும். அந்த செயின் ப்ராக்கெட் வந்து துருப்பிடிக்கக்கூடாது. துருப்பிடிக்காதுன்னா வண்டி சர சர சரன்னு செயின் ப்ராக்கெட் அதிகமாக அடியாயிரும். அந்த ஸ்ப்ரே ஒன்று இருக்கும், ஒரு 140 ரூபா அந்த ஸ்ப்ரே. அதை ஒன்ஸ் யூஸ் வாங்கிட்டீங்கன்னா ஒரு மாதம் யூஸ் பண்ணிக்கிறலாம். வாரத்துக்கு ஒன்ஸ் மட்டும் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு நாய்ஸ் ஈஸி எதுவுமே வராது. மற்ற ஒரு ஆயில் மட்டும் கரெக்டாக செக்அப் பண்ணால் ஓகே. காலையில் மட்டும் கிக்கர் போட்டுக்கிறேன் அந்த வண்டியில். வேறு மெயின்டெனன்ஸ் எதுவுமே இல்லை இதில் வந்து. இது வந்து bullet லேயே இது வந்து இதுதான் எக்ஸ்பென்சிவான கலர் வந்து. இது வந்து ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 2018 நம்ம 1,48,000 தருவோம். முன்னாடி வந்து 1,40,000 45,000 கொடுத்தோம். இப்போ வண்டி விலை அதிகமானதுனால நம்மளோட தவிர்க்க முடியாத சூழ்நிலை இந்த ரேட்டு கொடுக்குறோம். இதில் என்ன நம்ம பெஸ்ட்டாக பண்ணித்தர முடியுமோ அதை நான் பண்ணித்தரேன் உங்களுக்கு. அதே சேம் கலர் அதே கன்மெட்டல் தான். இதுவும் அதே மாடல் தான். இது கிலோமீட்டர் வந்து 21,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதே ஒரே ஓனர் தான் சீரியல், அது ஒரே ஓனர் தான், இதுவும் ஒரே ஓனர் தான். இது டயர் பாயிண்ட்டு அதே தான், 75% எல்லாமே அதே மாதிரி தான் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்மளை வந்து ஒரு ஷோரூம் இல்லை, எல்லாம் அதிகமாக வாகனங்கள் போகிறதுனால கொஞ்சம் தூசியாக இருக்கும். நம்ம வந்து அதான் நமக்கு பார்க்குறதுக்கு இங்கே நேரில் வந்து பார்த்தா இன்னும் நல்லாயிருக்கும், தொடச்சி தொடச்சி பார்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். இந்த வண்டியும் நல்லா இருக்குது, எந்த ஒரு குறைகள் எதுவுமே இல்லை. இது டயர் வந்து ஒரு 75% இருக்குது, ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு. இது வந்து நம்ம கம்பெனி சீலர்ஸ் தானே போட்டிருக்காங்க. நம்ம எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போடுறோம்னா போட்டுக்கலாம். இது வந்து பம்பர் வந்து பட்டர்ஃப்ளை பம்பர் போட்டிருக்காங்க. அதான் நம்ம bullet டை பொறுத்ததில் நம்ம ஆல்ட்ரு எவ்வளோ வேணுமோ பண்ணிக்கிறலாம். நமக்கு என்னென்ன ஆல்ட்ரு பண்ணணுமோ இப்போ வரைக்கும், அதாவது உங்களுக்கு கொடுத்ததோட இருக்குது. நம்ம ஆல்ட்ரு பண்ணோம்னா ஒரு 2000 3000 பண்ணோம்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். நமக்கு வண்டி பார்க்குற லுக்கும் நல்லாயிருக்கும். ப்ரைஸ் வந்து 1,48,000 தான். அந்த வண்டி 1,48,000 தான். இந்த வண்டி 1,48,000 தான். மற்ற கலர்னால் 1,40,000 தான் கொடுப்போம். இந்த கலர் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான கலர். நம்ம வாங்குறதே ஒரு 10,000 கூட தான் வாங்குவோம். அதனால் அந்த ரேட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இதில் வந்து நம்ம என்ன பண்ண முடியுமோ நேரில் வாங்க, இதை சரி பண்ணி கொடுத்துருவோம். என்ன பெஸ்ட்டாக பண்ணுமோ பண்ணி தருவோம். அடுத்து பார்க்க போகிறீங்கன்னா நமக்கு வந்து silver colour, single owner, TN 78. வண்டி வந்து 70,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்னும் வெறும் 7,000 கிலோமீட்டர் ஓடின மாதிரி தான் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து ஷோரூம் கண்டிஷன் சூப்பராக இருக்குது வண்டி. ஒரு கிராக்கு கூட இல்லை, வேறு ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. கிலோமீட்டர் மட்டும் அந்த 7,000 கிலோமீட்டர் ஓடின மாதிரி இருக்குது. 70,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 7,000 கிலோமீட்டர் ஓடின அளவுக்கு இருக்குது. வந்து எக்ஸ்ட்ரா பண்ணிக்கு வந்து சில்வருக்கு சில்வர் பம்பர் போட்டிருக்காங்க, ப்ளஸ் சைலன்சர் போட்டிருக்காங்க. பின்னாடி வந்து லேடிஸ் ஹேண்டில் பின்னாடி ஹேண்டில் பெருசாக போட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,55,000. இதில் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ நம்ம பண்ணி தருவோம். அதில் வந்து இது ஏன் ரேட்டு மற்ற வண்டியில் கூட இருக்குன்னா, இது லோக்கல் நம்பரு, வண்டியில் இதை பொறுத்து நம்ம வாங்குறது, அதனால இதை கொஞ்சம் அதிகமாக தான் வாங்கியிருக்கோம். 2017 ஒரே owner, green colour, Black with green. இது அதிகமாக இந்த கலரு யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க, ஓடி இருக்காது, பார்த்துருப்பீங்க. இது ரொம்ப ரேரு. நம்மகிட்டே இதை வந்து ஷோரூம் இதை ஓப்பன் பண்ணலேருந்து நம்ம இதோட மூணாவது கலர் விற்கிறோம். அது வந்து க்ரீன் கலரு. நமக்கு அதிகமாக கஸ்டமர் கேட்டதுனால தான் இந்த கலர் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் மூவிங் ஆகிக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2017 ஒரே ஓனரு, சைலன்சர் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போட்டிருக்காங்க, ப்ளஸ் பம்பரு, டயர் பாயிண்ட் வந்து 75% இருக்குது. கிலோமீட்டர் வந்து இது 79 ஓடி இருக்குது, 79,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. அதாவது என்ன இந்த bullet டு பொறுத்ததில் கிலோமீட்டர் கணக்கே இல்லை. ஏன் உங்களுக்கு bullet வந்து கணக்கே இல்லைன்னு கேட்டிங்கன்னா, ஓல்டு bullet இப்போ ரேட்டு கூட போகுது. ஏன்னா கிலோமீட்டர் அதெல்லாம் ஓடின கிலோமீட்டர் தான். இந்த இன்ஜினை பொறுத்தவரை நம்ம கிலோமீட்டர் ஒரு மேட்ரே கிடையாது. ஓட ஓட தான் வண்டி இன்னும் இன்ஜின் செட் ஆகும், நல்லாயிருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,38,000. 2017 1,38,000. நேரில் வாங்க, ஏதாவது பெஸ்ட்டாக பண்ணி தரணுமோ அதை பண்ணி தந்துடுவோம். பார்த்தீங்கன்னா 100 பேடு மாடல் வந்து 2019, வெறும் 7,000 கிலோமீட்டர் இருக்கும். ஷோரூமில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். இது அதிகம் வந்து சிட்டிக்குள்ளே வாங்குவாங்க. இது 2019 வெறும் நம்ம லோ ப்ரைஸில் கொடுக்குறோம். என்ன ப்ரைஸ்ன்னு கடைசியாக சொல்கிறேன். இந்த வண்டியை ஃபுல்லாக பார்த்துக்குறோம் நம்ம. இது ஃபுல்லாக இன்ஜின் ஃபுல்லாக மேட் பிளாக் வரும், இன்ஜின் ஃபுல்லாக மேட் பிளாக் வரும். மற்றபடி டயர் வந்து ஒரு 60-75% இருக்குது. ஒரு 7,000 கிலோமீட்டருக்கு என்ன டயர் ஓடி இருக்கோ அதுதான் இதில் ஓடி இருக்கும். டேங்க் கவர் மட்டும் நம்ம போட்டுக்கிறோம்னா, நம்ம போட்டு தரோம்னா டேங்க் கவர்னா போட்டு தந்துடுவோம். இதோட இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா சைலன்சர் நார்மல் சைலன்சர் தான், பீட்டெல்லாம் இல்லை. வண்டி ஓட்டுறதுக்கு வந்து இன்னும் நல்லா ஸ்மூத்னஸாக இருக்கும். இது யாராக யூஸ் பண்ணியிருக்கேன்னு எனக்கு தெரியலை. இதை பொறுத்த நான் யூஸ் பண்ணதுக்கு நல்லா இருக்குது. இது 2019 என்ன பெஸ்ட்டாக அது உங்களுக்கு பண்ணித்தரேன்னா, இதோட 2000 மாடல் வந்து 2019 ஒரே ஓனர், கிலோமீட்டர் 7,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வெறும் 1,29,000க்கு பண்ணித்தரேன். 2019 இது வெறும் 1,29,000க்கு பண்ணித்தரேன். நேரில் வாங்க பார்த்துக்கலாம். பார்க்க போகிறது வந்து இருக்கிற லோ ப்ரைஸு, யாரும் தர முடியாத விலையில் அந்த வண்டியை தரேன் நான் வந்து. இதோட இது வந்து ஸ்டாண்டர்டு, ஒரே ஓனர் வந்து கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 28,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 2016. இதில் ஒன்று வந்து செல்ஃபு வராது, கிக்கர் மட்டும் தான். செல்ஃபு வச்சா நம்ம வச்சுக்கிறலாம். இதோட ப்ரைஸ் என்னன்னு தரேன்னா, டயர் வந்து ஒரு 60% இருக்குது. ப்ரைஸ் என்னென்னா யாரும் தர முடியாத விலை. 2016 மாடலில் வெறும் 99,000க்கு தரேன். கெவின் பாஸ்கர் மூலியம் வாங்க, அதில் என்ன ஆஃபர் பண்ணி போகிறோமோ பண்ணி தந்துடுறேன் நான். ரெண்டு ஒரே ஓனர், வெறும் 99,000க்கு இந்த வண்டியை தரேன். வண்டியை பார்த்தீங்கன்னா எதுவும் அடிவாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லை. வண்டி ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது.
சிங்கிள் சீட்டாகவே வந்துடும். ஃபேமிலிக்கு யூஸ் ஆகிற வண்டி இது. அருமையாக இருக்கும் இந்த வண்டி. இது வந்து 2019 மாடல், ஒரே ஓனர். டிஎன் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் வண்டி. இது கோயம்புத்தூர் வண்டி, மாடல் 2019. கிலோமீட்டர் மட்டும் 43,000 சில்லற ஓடி இருக்குது. கிலோமீட்ரு 43,000 கிலோமீட்டர் ஓடின மாதிரி இருக்குது. வெறும் 10,000 கிலோமீட்டர் ஓடின மாதிரி இருக்குது. எல்லாமே எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பண்ணிட்டாங்க. சிங்கிள் பம்பரு, ஸ்டிக்கர் வரைக்கும் சைலன்சர், கம்பெனி சைலன்சர் ஓட்டிருக்காங்க. வேணும்னா நம்ம ஆல்ட்ரு பண்ணி போயிருக்கலாம். ஒரு ஆல்ட்ரு கம்பெனி பீட்டு சைலன்சர் வந்து ஒரு 1500லேருந்து ஒரு 5000 கூட இருக்குது. ரெட்ரோ ஸ்வரர் கூட இருக்குது. நம்ம என்ன பிடிச்சிருக்கோ அது போட்டுக்கலாம். நம்ம bullet டை பொறுத்தவரை கம்பெனி சைலன்சர் ஓட்டுறத விட நம்ம பீட்டு போட்டு ஓட்டினா தான் அதோட ஃபீல் நமக்கு தெரியும். அது ஓட்டுறதுக்கே நல்லாயிருக்கும். கம்பெனி சைலன்சர் நமக்கு அந்தளவுக்கு நம்ம ஏற்று இது பண்ண முடியாது. அந்த ஃபீலிங் தெரியாது நமக்கு வந்து. பீட்டு போட்டிங்கன்னா இதோட இதுவே வேறு மாதிரி இருக்கும். 2019, ஒரே ஓனர். இதோட ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் வண்டியினால் நம்ம எடுத்த மார்க்கெட்டே கூட தான். இது வந்து 1,65,000 தரேன்னா, நீங்கள் ஃபைனான்ஸ் லோக்கல் டிஸ்ட்ரிக்ட்னா ஒரு 50,000 கட்டுங்க, மீதி வந்து லோன் போட்டு தரேன். உங்களை லோன் போட்டு தந்துடலாம் அந்த வண்டிக்கு. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா வேலைகள் எதுவுமே இல்லை இப்போதைக்கு. எடுத்து நீங்கள் ஒரு 5000 கிலோமீட்டர் ஆயில மாற்றி மட்டும் ஒரு 5000 கிலோமீட்டர் எவ்வளோ வேணால் ஓட்டிக்கலாம். அதுக்கப்புறம் பிரேக் சின்ன சின்ன வேலைகள் வரும், அதை மட்டும் நம்ம பார்த்துக்க வேண்டியதுதான். வேறு ஒன்றும் பெருசாக இல்லை. எல்லாமே பேட்டரி கிட்ட எல்லாமே புதுசாக இருக்குது அந்த வண்டியில். இப்போ நம்ம பார்க்க போகிறது 2016 வண்டி, ஒரே ஓனர். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 27,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. கண்ணாடி கிண்ணாடிலாம் மாட்டி கஸ்டமர் சூப்பராக வச்சுருக்காங்க வண்டியை. பின்னாடி பேக் ஹேண்டில் எல்லாம் சீட்டு கீட்டெலாம் மாற்றி டேங்க் கவர்லாம் மாற்றி வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. சூப்பராக இருக்குது வண்டி. பம்பரோடு இருக்குது. இதோட விலைகள் பார்த்தீங்கன்னா 2016 நம்ம ஓப்பனாக கஸ்டமர் கொடுக்குறது 1,28,000. யூடியூப் எதுவும் பார்க்காம வந்து 1,28,000. நம்ம வந்து கெவின் பாஸ்கர் மூலியமாக யூடியூப்பை பார்த்து வர ஆளுக்கு வந்து 1,25,000க்கு கொடுக்குறோம் அந்த வண்டியை. வந்தவொடனே அதுலேயும் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ நான் பெஸ்ட்டாக பண்ணித்தரேன் உங்களுக்கு. வண்டி அதே மாதிரி வெல் மெயின்டெனன்ஸாக இருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்குது. டயர் பாயிண்ட்டு, செயின் ப்ராக்கெட்டு எல்லாமே நல்லா இருக்குது. எடுக்கும்போது என்ன வேலைகள் இருக்கோ அதை உங்களுக்கு திருப்தி பண்ணி தந்துடுறேன். இங்கேயே நான் பார்த்து தந்துடுறேன் உங்களுக்கு. ஏதாவது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடு இல்லைன்னா இது வேலை எனக்கு பார்த்தாங்கன்னா நான் கண்டிப்பாக பார்த்துறேன் இந்த வண்டியில். அதாவது உங்களுக்கு வேலைகள் சொல்கிற அளவுக்கு எதுவுமே இருக்காது நம்மளோட வண்டியில். வேலைகள் சொல்கிற அளவுக்கு நம்ம எந்த வண்டியுமே எடுக்க மாட்டோம். 10 வண்டியில் எது பெஸ்ட்டாக ஒன்று இருக்கோ அந்த ஒரு வண்டியை தான் நம்ம எனக்கு ஷோரூமுக்கு எடுத்துகிட்டு வருவோம். அதே மாதிரி எல்லாமே வந்து கம்பெனி சர்வீஸ் போகிறத நம்ம எடுத்துகிட்டு வருவோம். வேலைகள் இருந்தாலும் வேலைகள் பார்த்து தான் இங்கே வச்சுருப்போம். அந்த வேலைகளோட கஸ்டமருக்கு நம்ம கொடுக்க மாட்டோம். இதுதான் நம்ம, ஏன்னா நீங்கள் போய் இன்னொரு கஸ்டமர்கிட்ட நம்ம சொல்லணும், அந்த லீடு தான் நமக்கு முக்கியம். அதனால கரெக்டாக நல்ல குவாலிட்டியான வண்டியாக நம்ம எடுத்து வைப்போம். நம்ம பேர் திருப்பி திருப்பி கஸ்டமர் சொல்லிக்கிட்டு இருக்கணும். கஸ்டமர் லீடு தான் நமக்கு முக்கியம். அதனால என்ன சிறப்பாக பண்ணுவோம், சிறப்பாக பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஓனர் சீரியல் நம்பர் வந்து 2, கிலோமீட்டர் வந்து 20,186 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த கலர் வந்து மைல்டு கலரு, பேடே ஆகாது, அதே மாதிரி இருக்கும். நம்ம கன்மெட்டலில் பார்த்தீங்களா, அதை விட எக்ஸ்பென்சிவான கலர் இது வந்து. இதோட பம்பர் கிம்பர் எல்லாம் போட்டிருக்காங்க. ப்ரொஜெக்டர் லைட் வச்சுருக்காங்க. மற்றபடி எல்லாமே பின்னாடி எல்லாமே இது வந்து இன்ஜின் எல்லாமே மேட் பிளாக் வரும். ஸ்பெஷல் எடிஷன்னாலே இந்த மேட் பிளாக் வந்துடும். இன்ஜின் எல்லாமே மேட் பிளாக் வந்துடும். பம்பர் கிம்பர் எல்லாம் போட்டிருக்காங்க. டயர் பாயிண்ட்டு நமக்கு எப்போவுமே நல்லா இருக்குது. அது போக இதில் என்ன சிறப்பு வரும்னா ரெண்டு வீலுமே அலாய் வந்துடும் நமக்கு. ரெண்டுமே அலாய் வந்துடும். ஸ்போக்ஸ் கிடையாது, அலாய் வந்துடும்.
இது ரேட் என்னென்னா ரெண்டே ஓனர், சீரியல் நம்பர் 2 ஓனர். உங்களுக்கு என்ன பெஸ்ட்டாக பண்ணி தரேன். இதில் வந்து 2 ஓனர். இது வந்து மார்க்கெட்டில் 1.70க்கு மேலே போய்கிட்டு இருக்குது. நான் வந்து 1,60,000க்கு இந்த வண்டியை தரேன். நீங்கள் நேராக வாங்க, அதில் என்ன உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரும்போது நான் பெஸ்ட்டாக பண்ணி தந்துடுறேன் இந்த வண்டி.